ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST ASTRO TV வாழ்வில் வளர்ச்சி. ST ASTRO டிவியை கண்டு மகிழுங்கள்.
வந்துடுறேங்க, நான் பேசுறேன் அப்படிங்கிறாங்க. அதனால இப்ப 5 நிமிடம் மட்டும்.
திருச்செங்கோட்டிற்கு வந்தாவே திருப்பம் நிகழும் என்பது உண்மை. நம்ம உயரணும்னா ஜோதிடர்கள் எல்லாம் உயர வேண்டும் என்றால் மலைக்கோயில்களுக்கெல்லாம் போகும்போது நம்ம ஜாதகத்தை அந்த கோயிலில் வச்சு வாங்கிட்டு வரோம். நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம கொஞ்சம் உயர்ந்துருவோம். காலத்தின் அருமை கருதி வாஸ்துல ஒரு 2-3 பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு வச்சிடலான்னு நினைக்கிறேன். இப்போ வீடெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க, எல்லாம் சிறப்பாக இருக்கு. ஆனால் அந்த வீட்டில் திருமணம் தாமதமாகுது, கணவன் மனைவி ஒற்றுமை குறையுது, குழந்தை செல்வங்கள் உருவாகுவது இன்னும் தாமதமாகுது, உத்தியோகத்தில் பிரச்சனை, இப்படி படிப்படியாக அப்படியே சொல்லிட்டே போகலாம். ஆனால் பார்த்தா வாஸ்து சாம்ராட் நல்லா சூப்பரான ஆள் வந்து செக் அளவெல்லாம் கொடுத்துட்டு, வாஸ்துனா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லாரும். வாஸ்துல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று மனையடி சாஸ்திரம், இன்னொரு வாஸ்தினுடைய அமைப்பு. எது எது எங்க இருக்கணும். இப்ப ஐயா காலண்டர் கொடுத்தாரு பாத்தீங்களா, தேதி காகிதம் தெற்கதான் மாட்டணும், வாட்ச் வடக்கதான் மாட்டணும். இதெல்லாம் ஒரு அமைப்பு. இப்போ அதை பெரிய ஒரு வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்தா எல்லா பிரச்சனையும் இருக்குது. 1.5 கோடி ரூபா போட்டு வீடு கட்டிட்டாரு. பார்த்தா நீ நம்ம ஐயா சொன்ன மாதிரி வாஸ்து சாம்ராட் பெரிய பெரிய ஜாம்பவான்களெல்லாம் போய் நின்று பார்த்து வந்துட்டாங்க. அளவு சரியா இருக்கு, அமைப்பும் கூட கொஞ்சம் சரியா இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடையில தண்ணி போடுறது எல்லாருக்குமே தெரியும். போர் போட்டா என்ன ஆகுங்க, தண்ணி கிடைக்கும். இப்போ நம்ம சொல்லுவோம், ஒரு ஜலக்காலை இன்னொரு ஜலக்கால்காரர் போர் போட்டு எடுத்துட்டாருன்னு சொல்லுவோம். அப்போ அந்த தண்ணி வரும்போது ஏதேனும் அடிச்சுட்டு வந்து நம்ம வீட்டு ஜலக்காலை நிறுத்திருச்சுனாலும் அங்கேயும் வாஸ்து தோஷம் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வாங்கக்கூடிய மனைகள் நம்ம பார்த்துட்டே இருக்க மாட்டோம். புற்றுக்கண்ணை இடிச்சு நிறைய இருப்பாங்க, இல்லை ஏதேனும் சுடுகாடு பகுதியாக இருந்து அங்கே நிறைய இருப்பாங்க. அந்த மாதிரி இடங்கள் எல்லாம் நம்ம வாங்கி வீடு கட்டிடுவோம். வீடு கட்டினதுக்கு அப்புறம் வாழ்வு கெட்டவனும் இருக்கிறான், வாழ்க்கையே முடிச்சவனும் இருக்கிறான். இருக்கிறானா இல்லைங்களா? வீடு கட்டினதுக்கு அப்புறம் வாழ்ந்தலான்னு வீடு கட்டினவன் அவன் வாழ்வே கெட்டு போயிடும். சில நேரம் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரியாம இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். அதாவது ஆற்று நீர், கடல் நீர், அடுத்தது கிணக்கு, அதை ஊற்று நீர், ஆறு கிணற்று நீர், இந்த மூன்று நீர்களையும் வச்சு நம்ம வீட்டினுடைய அஷ்டதிக்கு பாலகர்களை ஆக்டிவேட் செய்ய வேண்டும். அவங்க மட்டும்தான் அதை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. மற்றவங்கன்னா நீ என்ன பார்த்தீங்கன்னா வேலைக்காகாது. அதாவது அஷ்டதிக்கு பாலகர்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ணும். இது ஒரு பரிகாரம். அடுத்தது, சரி எல்லாமே கரெக்டா இருக்கு, இங்கேயும் சரியா இருக்கு அப்படின்னா, இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுல பெரிய பிரச்சனை நடக்கும். அதுக்கும் நம்ம வெற்றிலை அருகம்புல் மாலை பரிகாரம் செய்ய வேண்டும். இதெல்லாம் இந்த வாஸ்துல சின்ன சின்ன பரிகாரங்கள். எப்பவுமே வாஸ்து பாக்குறவங்களை ஏன் இந்த ஜனங்க ஏற்றுக்கிறது அப்படின்னா, போன உடனே இந்த வாஸ்து சாம்ராட்டுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, பார்த்தோன்னா ஐயோம்பா அங்கேயே போச்சு, அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு முன்னாடி நமக்கு வந்துடும். எப்பவுமே வாஸ்து பார்க்க போனா பொறுமையா போய் அப்சர்வ் பண்ணுங்க. அங்க இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை முதல்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சோம்னா ஈஸியா ரெக்டிஃபை பண்ணிடலாம். இப்போ பஞ்சாங்கமும் அஞ்சரை பெட்டியும் ஒண்ணு இருக்குது. 5 அஞ்சரை பெட்டி அப்படின்ட்டு. இந்த ஒரு அந்த சமையல் கட்டு மட்டும் சொல்லிடுறேனே, அதாவது வந்து உங்களுக்கு சொல்ற மாதிரி தென்கிழக்கு சுக்கிரனுக்குரிய பார்ட், அந்த ஒரு பார்ட்டோட முடிச்சிடலாம். அங்க வந்து சமையல் கட்டுல எப்பவுமே இந்த உப்பு சர்க்கரை மஞ்சள் நிறைஞ்சு இருக்கணும். தண்ணி குடமோ அல்லது அந்த நீர் வச்சிருந்தீங்களோ கேன் வச்சுதான் தண்ணி நிறைஞ்சிருக்கணும். குறைஞ்ச உடனே ஃபில் பண்ணிடணும், புரியுதுங்களா? அதை கரெக்டாக ஃபில் பண்ணி வச்சுக்கணும். அந்த சமையல் கட்டுல எந்த பாத்திரமும் ஓப்பனா இருக்கக்கூடாது. சும்மா அப்படி ஒரு பாத்திரம் வச்சிருந்தீங்கன்னா மேலே மூடி போட்டிருக்கணும், இல்லைன்னா கவுத்தி வச்சிருக்கணும். இதெல்லாமே பிரச்சனை தான். அதுக்கப்புறம் அந்த அங்க அந்த அதாவது தென்கிழக்கு மூலையில உங்க அடுப்பு பகுதிக்கு பக்கத்துல எப்பவுமே பிளாஸ்டிக் பொருள் உப்பு வைக்கக்கூடாது. ஒன்று மண் சட்டி, இல்லை இதுனா பீங்கான் பாத்திரம். உங்க அடுப்பினுடைய இதுதான் உங்க அடுப்பினுடைய ஸ்டைல்னா இந்த அளவுக்கு அந்த உப்புனுடைய பீங்கான் பாத்திரம் உயரமா இருக்கும் உங்க வலதுகை பக்கம். அப்போதான் அதுதான் கரெக்ட், இல்லைன்னா தப்புன்னு அர்த்தம். அடுத்தது இந்த அஞ்சனை பெட்டிக்கும் இந்த பஞ்சாங்கத்துக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. எல்லாரும் பெரியவங்களாம் நிறைய இருக்கிறீங்க, அஞ்சரை பெட்டின்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இந்த அஞ்சரை பெட்டியில பஞ்சாங்கத்தை உள்ள அடக்கிட்டாங்க நம்ம முன்னோர்கள். எதை எதை வைக்கணும் அப்படின்னா அந்த சமையல கட்டுல இப்போ இந்த அஞ்சரை பெட்டி சரியா இருந்துச்சுன்னா வீட்டுல இந்த பஞ்சாங்க தோஷத்தை குறைச்சிடலாம். விதியை மாற்ற முடியாது, ஜோதிடர்களால் என்னதான் பண்ண முடியும், குறைக்க முடியும், அவ்வளவுதான். இப்ப பாத்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுங்க, பஞ்சாங்கம் போட்டுங்க, நாள், நட்சத்திரம், அது ஒன் பை ஒன் எழுதிங்க. நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் எழுதிட்டீங்களா? இப்போ நாளுக்கு அஞ்சனை பெட்டியில என்ன வைக்கணும்னு பார்த்தா மஞ்சள் தூள் வைக்கணும். மஞ்சள் தூள்.
நட்சத்திரத்துக்கு சீரகம், நட்சத்திரத்துக்கு நேரம் சீரகம் எழுதிங்க. திதிக்கு நேரம் பெருங்காயம், யோகத்துக்கு நேரம் வெந்தயம், கருணத்துக்கு நேரம் மிளகு. இந்த அஞ்சரை பெட்டிக்குள்ள இந்த 5 பொக்கிஷமும் இருந்துச்சுன்னா இந்த பஞ்சாங்கத்தினால், அதான் நமக்கு ஏற்கூடிய 4 நட்சத்திரம், திதி, யோகம், கர்ணத்தினால் வரக்கூடிய பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். எப்பவுமே வீட்டு சமையல் அறை சரியா இருந்துச்சுன்னா குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியம் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பாட்டு. இப்போ 2-3 விஷயம் சொல்லிட்டேன். அடுத்த ஒரு விஷயம், இந்த மாதிரி வீடெல்லாம் கட்டி முடிச்சுட்டாங்க. ஒரு டிஆர்ஓ வீட்டுக்கு எதுக்கு வீட்டுல இந்த துணி அயன் பண்ற அம்மா இருக்குது. என்ன ரெண்டாவே கார் வச்சு அவரே கூட்டிட்டு போன போது அப்புறம் அந்த அம்மா கவனிச்சிட்டாங்க. அப்புறம் நான் மெதுவா வெளியே வந்து நின்றுட்டு வீடு அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கிற போது அப்புறம் சும்மா அப்படி வெளியே வந்து நின்றுருந்தேன். சார் அதுக்குள்ள அவர் பார்க்க அவங்களும் வந்துருந்தாங்கன்ட்டு. அப்புறம் அந்த அம்மா மெதுவா வந்தாங்க. வந்துட்டு இது வரவு செலவு கணக்காக சொல்றேன். ரெண்டாவது பாயிண்ட், ஒரு ரெண்டு நாலாவது பாயிண்ட் வச்சு நாலாவது பாயிண்ட் கூட எடுத்துவாங்க. அப்போ ஐயா டைம் சொல்லியிருக்கேன், உடனே முடிச்சிடலாம். அப்புறம் வெளியே வந்து நின்றுட்டு இருக்கிற போது அந்த அயன் பண்ற அம்மா என்கிட்ட, சார் நீங்க அடிக்கடி இங்க வந்துட்டு இருக்கிறீங்க, ஆனா பார்த்தா ஏதோ செய்யறீங்கன்னு தெரியுது, ஆனா என்ன செய்யறீங்கன்னு தான் தெரியல. எங்க ஓனர் ஐயா வீட்டுல எப்பவும் பிரச்சனை சத்தமாவே இருக்கும். நீங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் முடிச்சு பிரச்சனை சத்தமெல்லாம் குறைஞ்சிருச்சு. என்னங்கய்யா பண்ணீங்க? ஆனா சும்மா தான் வரீங்க, வெறுங்கையில தான் போறீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த வீட்டுல சில அமைப்புகளெல்லாம் மாற்றி வைக்க சொன்னோம். அதுக்கப்புறம் அந்த அம்மா அடிக்கடி ஒன்று சொன்னாங்க, தம்பி எனக்கு துணியெல்லாம் நிறைய அயன் பண்ண வருது, ஆனா காசு மட்டும் கையில நிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இதுக்கும் வாஸ்து இருக்கு, வரவு செலவு கணக்கு வாஸ்து இருக்குங்க. எப்படி உங்களுடைய ஜாதகத்துல உச்சம் நீச்சம் இருக்கோ, எப்படி லாப நஷ்டஸ்தானம் இருக்கோ, வாஸ்துல என்ன இருக்கு, வரவு செலவு கணக்கு இருக்கு. அப்போ இந்த அம்மாவனுடைய அந்த கடையை போய் பார்க்கிறேன், தெற்கு பகுதி நிறைய இறங்கி இருக்கு, வடக்கு பகுதி கொஞ்சோண்டு இறங்கி இருக்கு. புரியுதுங்களா? வாஸ்துல வரவு அப்படின்னா வடக்கும் கிழக்கும் வரவு பகுதி, தெற்கும் மேற்கும் செலவு பகுதி. புரியுதுங்களா? வாஸ்துல என்னங்க, வடக்கும் கிழக்கும் வரவு பகுதி, தெற்கும் மேற்கும் செலவு பகுதி. அப்புறம் என்ன பண்ண சொன்னோம்னா, இந்த அட்டையை கணக்கு போட்டு பார்த்தா ஒரு 6 அடி இருந்து, இந்த பக்கம் ஒரு 4 அடி இருந்துச்சு. சொன்னா கொஞ்சம் இன்னொரு இந்த வடக்குல மட்டும் இன்னொரு 3 அடி அட்டையை வாங்கி நீட்டிருங்க அப்படின்ட்டு நான். இப்போ அந்த பக்கம் 6, இந்த பக்கம் 4 இருந்துச்சு. இப்போ 3 நீட்டிட்டா 7 ஆயிடுச்சுங்களா? ஒரு 2 மாசம் ஒரு மாசம் கழிச்சு அவர் கூப்பிட்டாரு, மறுபடியும் போனேன். நீங்க நம்பவே மாட்டீங்க, வீட்டை விட்டு இறங்குறதுக்கு முன்னாடி அந்த அம்மா, நான் கூட இது நாள் வரைக்கும் ராம்ராஜ் காட்டனுடைய அந்த பிராண்டடு வேட்டியோ ஷர்ட்டையோ வாங்கினதே இல்லை. வாங்கி வச்சு ரெடியா இருக்குது. தம்பி நீங்க என்ன சொல்லிட்டு போனீங்க? நல்லா வியாபாரம் ஆகுது, காசு நிக்குது, இந்த வரவு செலவு கணக்கும் வாஸ்துல சரியா இருக்கும். புரியுதுங்களா? நேற்று அதான் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டா தலைவலி இருக்கு அப்படின்னு நேற்று கடைக்கு போறேன். நானும் மருந்து கடைக்காரரும் பேசிட்டு நானும் தலைவலிக்கு மாத்திரை வாங்கிட்டேன். மருந்து கடைக்காரர் சும்மா கூட வராரு. வந்துட்டு காஃபி கடைக்கு போறோம் ரெண்டு பேரும். அப்புறம் நான் வந்து மாத்திரை வந்து காஃபி கேட்குறேன், அவரும் காஃபி கேட்குறாரு. ஏங்கண்ணா அப்படின்னு, தலைவலியா இருக்கு தம்பி, காஃபி குடிச்சா சரியா இருந்தார். ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வரோம். அது வரும்போது அந்த காஃபி கடையில கல்லால போற அந்த பொண்ணுகிட்ட கேட்கறாரு, உங்க ஓனர் எங்கம்மா போயிட்டாரு அப்படின்ட்டு. ஐயா அவருக்கு தலைவலின்னு சொல்லிட்டு உங்க மெடிக்கல் ஷாப்பு தான் மாத்திரை வாங்க வந்தாரு. யார்? அந்த பொண்ணு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை நாம நல்லா தெரிஞ்சுட்டாவே போதும். ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லிட்டே தான் இருப்போம், நம்ம கண்டிப்பா சொல்லிட்டே தான் இருப்போம், கேட்டு வச்சுக்கலாம். இப்போ மருந்து கடைக்காரர்கிட்ட மருந்து இருக்குது, அவர் காஃபி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரு. காஃபி கடைக்காரர்கிட்ட காஃபி இருக்கு, அவர் மாத்திரை சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. நமக்கு என்ன ஜோதிடத்துல என்னென்ன வருதோ அதை மட்டும் தெளிவா தைரியமா குடிச்சிட்டா என்ன பண்ணிடலாம், வின் பண்ணிடலாம். ஓகேங்களா? என்னுடைய பேர் முனுசாமி. 98 94 27 27 89. ஐயா ஐயா நான் பவானி பக்கத்துல, அந்தியூர் பக்கத்துல வெள்ளித்திருப்பூர், அந்தியூர் வெள்ளித்திருப்பூர்னு போட்டிருக்கு. அந்தியூர் வெள்ளித்திருப்பூர். ஐயா நான் பாருங்க இப்போ கூட இங்க ஒரு சிறு ஒரு கேப் கொடுத்துருக்கிறேன். ஆற்று நீர், கடல் நீர், ஊற்று நீர், ஊற்று நீர் சொல்லி நான் அதை எப்படி செய்யணும்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி வெற்றிலை மாலை சொல்லிட்டேன். ஏன்னா எல்லா விஷயங்களையும் சிலது ஓப்பனா சொல்லிட முடியாது, புரியுதுங்களா? எந்த வீட்டுல என்ன பிரச்சனை இருந்தாலும் சொல்லுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி வந்த உடனே 5000 கொடு, 10,000 கொடு, இந்த மாதிரி எல்லாம் எந்த ஒரு எதிர்பார்ப்பின்றி தான் வருவோம். கரெக்டா சிம்பிளா செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க சந்தோஷமானதுக்கு அப்புறம் அவங்களே நிறைய அமௌண்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வாஸ்து பார்க்க போறோம்னு பேர்ல கட்டிய வீட்டை இடிச்சிடாதீங்க. யாராச்சும் வீடு கட்டி மரத்தை வெட்டணும்னு சொன்னா கொஞ்சம் யோசனை பண்ணி வெட்ட சொல்லுங்க, புரியுதுங்களா? வேற ஏதேனும் வாஸ்து சம்மந்தப்பட்டது, கைரேகை சம்மந்தப்பட்டது, அஸ்ட்ராலஜி எல்லாருக்குமே தெரியும். இந்த ரெண்டு விஷயத்துல ஏதேனும் சம்மந்தப்பட்டா என்னுடைய நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த அருமையான வாய்ப்பை ஒவ்வொரு மாதமும் எனக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையினுடைய தலைவர், பொருளாளர், செயலாளர் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
மிகவும் சிறப்பாக.
ஒரு குறுகிய நேரத்தில் மிக சிறப்பான பதில்களை கொடுக்கிறார் ஐயா. குறிப்புகள் எப்படி இருந்தது ஐயாவோட குறிப்புகள்?